ஹலோ விவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் கும்பராசியின் அடிப்படை குணநலங்கள் கும்பராசினர் தங்கள் சுதந்திரத்தை தேடுகிறார்கள் வழக்கமான வாழ்க்கை முறைகளை நிராகரித்து தங்கள் சொந்த விருப்பத்துடனும் யோசனையுடனும் வாழவே விரும்புவார்கள் இவர்கள் உண்மையானவர்கள் ஆர்வமுடையவர்கள் மற்றும் கணிக்க இயலாதவர்கள் கும்பராசியின் சிறப்புகள் கும்பம் பதினொன்றாவது ராசியாகும் சனி மற்றும் யுரேனஸ் அதாவது ராகு கிரகத்தால் ஆளப்படுகிறது தனித்துவம் மற்றும் சுதந்திர கருத்துக்கள் கொண்டவர்கள் உண்மையானவர்கள் தைரியமானவர்கள் மற்றும் ஆர்வமானவர்கள் கும்பராசியினர் தங்கள் விரும்பும் நபர்களிடம் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வார்கள் உணர்வுகளை நம்புவதில் சிரமப்படுவார்கள் அதனால் அதை ஆள அனுமதிப்பதில்லை தங்கள் கருத்துக்களில் நம்பிக்கை வைத்துதான் எதையும் செய்வார்கள் கும்பராசியின் அடையாளம் துலா மற்றும் மிதனம் போன்று இது ராசியாகும் இவர்கள் எப்போதும் மனதை சுறுசுறுப்பாக வைத்திருக்க வேண்டும் பொதுவாக காற்றராசினர் அறிவார்ந்தவர்கள் மற்றும் பிரகாசமானவர்கள் இதன் சின்னம் தண்ணீரை உள்ளடக்கியது ஆனால் உண்மையில் கும்பம் காற்றராசியாகும் கும்பராசியின் ஆளுமை என்ன கும்பராசியினர் சவால்களை எதிர்நோக்க விரும்புகிறார்கள் சுற்றியிருப்பவர்களால் தங்களின் திறமைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமென நினைப்பவர்கள் யுரேனஸ் இவர்களை ஆளும் கிரகம் இது சில நேரங்களில் திடீர் வன்முறை மாற்றத்தையும் மிக நெகிழ்வான தன்மையையும் குறிக்கும் இவர்கள் எதிர்காலத்தை பற்றி தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள் கும்பராசினரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து உண்மைகள் கும்பராசி தேதிகள் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பத்தொன்போது வரை கும்பராசியின் தன்மைகள் புதுமைவாதிகள் கும்பராசியின் குணங்கள் கருணையானவர்கள் கும்பராசியின் பிழைகள் தனித்தன்மையானவர்கள் கும்பராசியின் ரத்தினங்கள் கிறிஸ்டல் அமேதிஸ்ட் கும்பராசியின் கிரகம் யூரேனஸ் ராகு கும்பராசியின் அடையாளம் காற்று கும்பராசியின் நிறங்கள் ஊதா ஊதா நீளம் கோபால்ட் கும்பராசியின் உலோகம் குரோம் தொடர்புடைய உடல் பாகங்கள் கால்கள் சிறைய அமைப்பு கும்பத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் கும்பராசினரின் பண்புகளை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களுடன் காதல் வேலை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த உறவை உருவாக்க உதவும் ஐந்து மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்ப்போம் நேர்மறையான பண்புகள் ஒன்று நட்பானவர்கள் இரண்டு கற்பனைவாதிகள் மூன்று விசுவாசமானவர்கள் நான்கு சுதந்திரமானவர்கள் ஐந்து ஆதரவானவர்கள் எதிர்மறை பண்புகள் ஒன்று கணிக்க இயலாதவர் இரண்டு சீரற்றவர்கள் மூன்று தீவிரமானவர்கள் நான்கு பிடியாதமானவர்கள் ஐந்து மனக்களர்ச்சி உடையவர்கள் கும்பராசியின் பெண்களின் பண்புகள் கும்ப பெண்கள் வேடிக்கையானவர்கள் நகைச்சுவையானவர்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமானவர்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்துபவர்கள் மற்றும் விருப்பப்படி நடப்பவர்கள் மனதில் இணைப்பதை செயலாக செய்பவர்கள் கும்பராசி ஆண்களின் பண்புகள் கும்பராசி ஆண்கள் மனக்கிளர்ச்சி உடையவர்கள் புத்திசாலிகள் நேசமானவர்கள் மற்றும் சுயாதீனமானவர்கள் இவர்களின் எதிர்மறையான குணங்கள் நம்ப முடியாதவர்கள் பிடியாதமானவர்கள் மற்றும் சந்தேகத்துக்கு உரியவர்களாக இருக்கலாம் காதலிக்க தாமதமாகலாம் ஆனால் தங்கள் துணைக்காக எதையும் செய்பவர்கள் கும்பராசியுடன் பொருந்தக்கூடிய மற்றும் இணக்கமான ராசி அது மற்றும் மற்றும் ராசியினர் சரியான காதலர்கள் இந்த இரட்டையர் அறிவார்ந்த பழக்கழக்கங்களை விரும்புகிறார்கள் இருவருக்குமான புரிதல் நன்றாக இருக்கும் கும்பராசியினர் மேஷம் மிதனம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளை திருமணம் செய்தால் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் இவர்கள் இந்த நான்கு ராசிகளுடன் மிகவும் ஒத்துப்போவார்கள் அடுத்ததாக சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும் சேமிப்பும் பல மடங்கு உயரும் ஆம் சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூதை அறை என்று கூட சொல்லலாம் பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும் பூதை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மனம் போட்டு அமர்ந்து கொள்வாள் இது நிதர்சனமான உண்மை பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை அறையை குப்பைத்தட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம் சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில்தான் உள்ளது சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் முதலில் சமையல் அறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டில் எல்லாம் இல்லாமலே போய்விடும் குறிப்பாக அரிசி பருப்பு உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி அரிசியுடன் கட்டாயமாக அரிசி அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும் அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது தமிழரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள் பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும் அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள் அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் இரண்டு அரிசி இருக்க வேண்டும் அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முரம் இருக்கும் அந்த முறமும் இரண்டு சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும் பிளாஸ்டிக் முரம் பயன்படுத்ததை விட நாள் செய்யப்பட்ட முரத்தை பயன்படுத்ததே சரி நாம் சமைப்பதற்கு போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும் அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும் இந்த இரண்டு வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும் ஆற்றில் போட்டாலும் அறந்து போடு என்று சொல்வார்கள் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும் சுத்தமாக சமைக்க வேண்டும் இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும் அளவில்லாமல் அரிசி பொறுப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது சமைக்கும் சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள் இதற்காகத்தான் அந்த காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள் உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும் அடுத்ததாக வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான் ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம் ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும் ஒரு சில வாத்துப் பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள் அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும் ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம் ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும் வண்ண வண்ண மீன்களும் வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது சில விஷயங்கள் கை கேட்டியது வாய்க்கேட்டவில்லை என்று கூறுவார்கள் அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம் சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்தாபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது அடுத்ததாக ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பியானோ வயலின் வீணை தம்புரா நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும் அவ்வளோ நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம் இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரையற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும் இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான் அதில் குபேரன் உண்டியல் யானை வடிவிலான உண்டியல் மூஞ்சுரு உண்டியல் கண்டுவெடிய உண்டியல் விநாயகர் உண்டியல் மகாலட்சுமி உண்டியல் மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும் உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள் உங்களுக்கே புரியும் நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி அது வெளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும் குழந்தைகளுக்கு வெள்ளிப் பொருட்களை கொடுப்பார்கள் திருமணத்திற்கு குங்குமச்சுமிழ் விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள் அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்ரங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளம் ஆனது படிப்படியாக முன்னேற்றம் காணும் தொழில் நஷ்டம் வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம் இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்